கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி தான். அவர் பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கன் ராட்சசன் பகத் பாசில் தான் சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி இனி வந்து வில்லனாக தொடர்ந்து பண்ணுறதில்ல அப்படிங்கிற முடிவும் எடுத்திருக்காரு. தொடர்ந்து விஜய் சேதுபதி அப்போ வந்து நான் அப்பு கமலஹாசன் மாதிரி இருப்பேன், ரொம்ப குள்ளமாக இருப்பேன், என்னெல்லாம் எல்லாம் கேலி பண்ணுவாங்க. கமலஹாசன் ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்துட்டு வந்த அதே விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் கமலுக்கு வில்லனாக நடிக்கிற வாய்ப்பு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் அமலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த வாரம் வெளிவந்துகிட்டு இருக்க படங்கள், அதில் வந்து மகாராஜா விஜய் சேதுபதி வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முழு நீள ஹீரோவாக நடித்த ஒரு படம் வெளிவந்திருக்கு.
ம் ம் ஆமாம். ம் ஆமாம்.
எப்படி இருந்தது அந்த படம்?
இல்லை, அந்த ஓவரால் அந்த படம் வந்து மிக பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுச்சு ஆரம்பத்துலேருந்து. ஏன்னா 50வது படம். பொதுவாக வந்து இந்த 25, 50, 100 படங்கிறப்ப ஒவ்வொரு ஹீரோவுக்கும் முக்கியமான படமாக இருக்கும். கதையை அதுக்கு மாதிரி தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் விஜய் சேதுபதி என்ன சொன்னார்னா ப்ரெஸ் மீட்டில், இது அதுவாக தேடிக்கிச்சு, நான் வந்து 50வது படம் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இல்லை, அது இது போகிற போக்கில் அது அமைஞ்சுது, அப்படி ஒரு படமாக அப்படின்னு ஒரு என் கரியரில் முக்கியமான படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். அனுராக் காஷ்யப் இதவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா இதில் சிங்கம்புலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையான ஒரு இது, அவர் கரியருக்கு ஒரு திருப்புமுனையாக இருக்கும். சஸ்பென்ஸ் நிறைய மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் எடிட்டர். அது ப்ரெஸ் மீட்லேயே கூட சொன்ன எடிட்டர் தான் அது படத்தோட பெரிய பலம் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த எடிட்டர் கரெக்டாக அந்த சீனை முன்னும் பின்னும் நகர்த்தி இது பண்ணலன்னா இது இது முன்னே யூகிக்கலாம் அந்த சஸ்பென்ஸை. அப்படி ஒரு சஸ்பென்ஸை ஒரு சின்ன ஒரு குப்பை தொட்டி ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், அந்த அது எதுக்கு அவசியப்படுது, அவ்வளோ முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு போயிட்டு இருக்கப்ப கதையினுடைய போக்கு இன்டர்வலுக்கு பிறகு அப்படியே உல்ட்டா வேறு மாதிரி மாறுது. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாகவும் ஒரு ஒரு அடுத்து என்ன என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் தூண்டுற மாதிரி ஒரு விஜய் சேதுபதிக்கு அவர் கேரியருக்கு முக்கியமான படமாக மகாராஜா.
கொஞ்ச நேரம் வரைக்கும் எல்லாருமே ஒரு குப்பைத்தொட்டிக்காக இவன் எதுக்குடா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க மாதிரி தான் நினைக்க வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே டேர்ன் ஆகுது, ட்விஸ்ட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் நீங்கள் யூகிக்கலாம்.
அனுராக் காஷ்யப்போட கேரக்டர்லாம் ஒரு அவருக்கே ரொம்ப புதுசாக இருக்கும். ஒரு மனநிறைவு தரக்கூடிய ஒரு படமாக இருக்கும். விஜய் சேதுபதி வந்து இடையில வந்து நிறைய ட்ராக் மாதிரி வில்லனா அவர் வந்து இந்த ரெக்கை அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் வேறு மாதிரி போகிறாரு. ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கான ஆசையை ஒரு மனசுக்குள்ளே இருந்திருக்கும் போல் மாறாரு. அப்புறம் வில்லனா தொடர்ச்சியாக பண்ணார். வில்லனா பண்ணால் கூட அதில் வந்து சோபிச்சார். பேர் சொல்கிற மாதிரி ஹிந்தியில் போய் அங்கேயும் நல்லா தன்னுடைய நடிப்பு ஆளுமையை அங்கேயும் காட்டி மிரட்டிட்டாருன்னு சொல்லலாம்.
இல்லை, இப்போ இந்த மகாராஜா படத்தில் ஒரு காமிக்கான சென்ஸோடையும் இந்த படம் இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் காமெடி வகையறா மாதிரி போகும். அந்த போலீஸ் ஸ்டேஷனு, அதில் நடக்கிற சீக்வன்ஸு, அருள்தாஸ் அந்த காம்பினேஷன்லாம் ரொம்பவே எல்லா ஒரு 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 ஃபேமிலி ஆடியன்ஸே ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் எனக்கு இந்த ஒரு ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு இது வருது.
கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், வயலன்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதுவும் இந்த தெலுங்கு படத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு வயலன்ஸாக நான் அதை பார்க்குறேன். அதுதான் ஒரு நெருடல் தவிர மற்றபடி ஒரு திருப்தியான ஒரு படமாக விஜய் சேதுபதிக்கும் அமைஞ்சிருக்கு, ரசிகர்களுக்கும் அமைஞ்சிருக்கு.
இது வேற என்ன சிறப்புகள் இந்த படத்தில் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி தான். அவர் பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கன் ராட்சசன் பகத் பாசில் தான் சொல்கிறாங்க. விஜய் சேதுபதிக்கு அது மிக பொருத்தமாக இருக்கும். என்ன கேரக்டர் கொடுத்தாலும் எந்த பந்து போட்டாலும் அடிக்கிறாரு. ஒரு ஒரு அந்த கொலை செய்கிற சீனில் கூட, அது என்ன சீன் சொல்ல, ஆனால் அந்த சீக்வன்ஸில் கூட ஒரு அந்த உடல் மொழி எப்படி இருக்கும், முகபாவனை எப்படி இருக்கும், ஒருத்தனுடைய மனநிலை அந்த இடத்துல எப்படி இருக்கும், உண்மையாக பண்ணுற மனநிலை இருக்கும், அதை உள்வாங்கிட்டு இறக்கி வைக்கிறார் பாருங்க நடிப்பை. அதெல்லாம் சொல்ல முடியாது. அது மிகப்பெரிய ஒரு திறமைசாலியாக அங்கெல்லாம் அங்கங்கே காட்டுறாரு. கண்டிப்பாக வந்து ஒரு இன்வால்மெண்ட் ஆகி தான் அந்த படத்தில் நடித்தார். அது வந்து டைரக்டர் நித்திலன் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா அந்த கதையை வந்து அழகாக வந்து இது பண்ணியிருக்காரு. அந்த நெரேஷன் இருக்குல்ல, அது ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அவர் ஏற்கனவே குரங்கு பொம்மை படத்தில் சோபிச்சார். ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படத்தை பண்ணுறாரு, எப்படி பண்ணுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்தது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறவரில் இந்த படத்தை கொடுத்துருக்காரு.
இப்போ 96க்கு பிறகு 96 விஜய் சேதுபதிக்கு வந்து பேர் சொல்கிறது மாதிரி ஒரு படம் வந்து அது மாதிரி எதுவும் நினைவு இருக்கா? எதுவும் அது மாதிரி வரல இல்லை ஒரு பெரிய
இல்லை, அதான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் மாதிரி வேறு மொழிக்கும் போகிறாரு, வில்லனாக பண்ணுறாரு. அவர்கிட்ட இடையில ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்டப்போ கூட நீங்கள் இடையில இறங்கிட்டீங்களோ சறுக்கிட்டீங்களோ அப்படின்னு தோணுது. நிறைய தோல்வி படமும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வில்லனா வேறு மாதிரி மாறி ஹீரோவாக பண்ணி நீங்கள் மாறிட்டீங்க அப்படிங்கிறப்ப அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது எவ்வளோ பக்குவமான அர்த்தம் இருக்குது பாருங்கள். அவர் சொல்கிறாரு, ஒரு வில்லன் ஒரு கதாநாயகனா கண்டிப்பாக வில்லன், ஒரு நல்லதுன்னா கெட்டது இருக்கும், ஒரு வெயில்னா கண்டிப்பாக அப்போ தான் நிழலோட அருமை புரியும். இப்படி அடிக்கிட்டே போகிறார். அது மாதிரி அதுவும் ஒரு முக்கியமான இதுதான், வில்லன் கதாபாத்திரம் ஏன் அது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு அது நியாயமாகவே பட்டது. ஒரு நடிகன் வந்து கதாநாயகன் மட்டும்தான் நடிக்கணும் அப்படிங்கிறலாம் இல்லை, குணச்சித்திரம் பண்ணலாம், வில்லன் கேரக்டர் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். கதாபாத்திரம் இல்லை, அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் சிறப்பாக பண்ணுறீங்களா, அதில் ஜெயிக்கிறீங்களா அப்படிங்கிறதான். அந்த விஷயத்தில் அவர் வில்லனாகவும் ஜெயிச்சிருக்காரு. இப்போ மீண்டும் வந்து இனி வந்து வில்லனாக தொடர்ந்து பண்ணுறதில்ல அப்படிங்கிற முடிவும் எடுத்திருக்காரு. தொடர்ந்து விஜய் சேதுபதி நல்ல நல்ல கதைகளாக தேர்வு செஞ்சு ஒரு இந்திய சினிமா திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு நடிகராக வளர்ந்துருக்காரு கண்டிப்பாக. அப்படி இருக்கப்ப இங்கே தமிழ்நாட்டு ரசிகர்களும் விஜய் சேதுபதியை இந்த பழைய விஜய் சேதுபதி மறுபடியும் பேக் டு பெவிலியன் மாதிரி இந்த படம் மூலியமாக விஜய் சேதுபதி வந்து வந்திருக்காரு, திரும்பி வந்திருக்காருன்னு சொல்லலாம். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன பண்ணுறாருன்னு.
இப்போ விக்ரம் படத்தில் கூட அவர் ஒரு வில்லனா பண்ணார், ரஜினி படத்துலேயும் அது மாதிரி ஒன்று பண்ணார்.
ஆமாம்,
இதெல்லாம் அவருக்கு ஒரு நல்ல ஒரு நேம் தானே இப்போ நடிப்பில்.
அதுதான் அதை சொல்கிறாரு. நீங்கள் சறுக்கிட்டீங்களே அப்படின்னு கேள்வி வரப்ப சறுக்கலை அப்படிங்கிறாரு. சறுக்கலை எதுவும் எந்த எல்லாமே கேரக்டர் தானே. வில்லனா பண்ணானா அதில் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காருல, அதில் வந்து தப்பான பேர்லாம் எடுக்கலை. அதுக்காக ரொம்ப தெளிஞ்சு பக்குவமாக, அதாவது ஒரு ஹீரோனா முதல்ல வந்து நம்ம கதாநாயகனாக பண்ணிகிட்டு இருப்பேன். ராமராஜன் கூட இவ்வளோ வயசாகி இந்த நிலைமையில கூட நான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படிங்கிறத ஒரு இதாக முடிவில் இருந்தார்.
சாமானியன் வந்துட்டார்.
ஆமாம், அப்படி இருக்கப்ப இவர் வந்து தன்னை மாற்றிக்கிறார் பாருங்க. எந்த பாத்திரத்தை ஊற்றுனாலும் அதில் பொருத்தமான ஒரு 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 நடிகராக வந்து ஒரு கலைஞனாக வந்து விஜய் சேதுபதி இருக்கார். அதான் எந்த கதாபாத்திரம் நடிக்கிற வில்லனா குணச்சித்திரமா இல்லை, அதில் சிறப்பாக நடிக்கிறாரா அப்படின்னு தான் பார்க்கணும். அந்த வகையில் அவர் மிகச்சிறந்த கலைஞனாக நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி அவர் இந்த மகாராஜாவுடைய ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ரொம்ப மனம் திறந்து அவர் பேசியிருக்கார்.
ஆமாம் ஆமாம்
தன்னுடைய பழைய வாழ்க்கையில் நான் துபாய்க்கு வந்து குடும்பத்துக்காக நான் சம்பாதிக்க போனேன், அதே நகரத்தில் இப்போ வந்து புர்ஜ் கலிபாவில் அவருடைய அந்த படத்தோடைய விளம்பரம் வருது.
ஆமாம் ஆமாம் ம்
இந்த பழசை மறக்காத ஒரு இது இருக்குல்ல, ஒரு குணம், அதை பற்றி.
ஆமாம் ஆமாம். அது அது எல்லாத்துக்கும் வாய்க்காது. அந்த இந்த வெற்றியும் சரி, இந்த இவ்வளோ சீக்கிரம் இந்த 50வது படத்தை தொட்டதும் சரி, அதே மாதிரி பழசை மறக்காமல் இயல்பாக இருக்கிறதும் சரி, இது வந்து எல்லாத்துக்கும் வாய்க்காது. அவர் இடையில நான் ஒரு வார இதெல்லாம் அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை தொடராக எழுதுகிற மாதிரியான ஒரு வாய்ப்பு எனக்கு வந்தது. அப்போ அவர்கிட்ட போய் பேசுகிறப்ப ரொம்ப ஏர்லியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு தவிர்த்தார். இல்லை சார், நீங்கள் ஒரு 2 எபிசோடு வர மாதிரி பேசுங்க, நம்ம பார்ப்போம், நல்லா இருந்தால் இது பண்ணுவோம், இல்லைன்னா விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணோன்னா சரின்னு பேசினார். என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் பேசினார். நான் அதை ஒரு 2-3 எபிசோடாக எழுதி மெயில் பண்ணிவிட்டேன். பார்த்துட்டு உண்மையிலே மிரண்டார். பிரதர், நான் இப்படி எதிர்பார்க்கல, செம்மையாக இருக்குது, ஆனால் எனக்கே கூச்சமாக இருக்குது, ரொம்ப ஏர்லியாக நம்மளை பற்றி சொல்லிக்கிறோமோ அப்படின்னு கூச்சமாக இருக்குன்னு அந்த இது விட்டுருந்துச்சு. அப்போ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அப்போ சொல்கிறாரு அவர் ஆரம்பத்தில் வந்து ராஜபாளையத்தில் இங்கே வராங்க, வந்துட்டு ஏஆர் ரஹ்மான், ரங்கராஜபுரம் ஏஆர் ரஹ்மான் வீடு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு எம்ஜிஆர் ஸ்கூல் ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அந்த ஸ்கூலில் தான் ஒரு தொடங்குறாரு பள்ளி, ஏழாம் வகுப்பு சேர்ந்து தொடங்குறாரு. அப்போ வந்து நான் அப்பு கமலஹாசன் மாதிரி இருப்பேன், ரொம்ப குள்ளமாக இருப்பேன், என்னெல்லாம் எல்லாம் கேலி பண்ணுவாங்க, ஆங்கிலம் எனக்கு வராது, படிப்பு வந்து ரொம்ப சரியாக வராது. அப்படி இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி டெவலப் பண்ணி அப்படி அந்த வளர்ந்த கதையை சொல்கிறாரு. அதே மாதிரி கோடம்பாக்கம் அந்த பாலத்துக்கு கீழே வந்து ஸ்க்ரீன் பிரிண்டிங் அந்த அந்த ஒர்க்கு பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு வந்து தினக்கூலி அடிப்படையில் 15 ரூபாயோ 10 ரூபாயோ சம்பளம் வாங்கியிருக்காரு. இப்படி இருந்தவர் அப்புறம் லைஃப் ஸ்டைலில் துணி கடையில் வேலை செஞ்சார். அங்கே நீ லாய்க்கப்பட மாட்டான்னு அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு துணை நடிகராக போனேன். அங்கே வந்து நீலாம் பழம் மாதிரி இருக்க, சரிப்பட்டு வர மாட்டேன்னு ரிஜெக்ட் பண்ணுது. அந்த கமலஹாசன் ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்துட்டு வந்த அதே விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் கமலுக்கு வில்லனாக நடிக்கிற வாய்ப்பு. இப்படி ஒரு கரியர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் துபாயெலாம் போனது, துபாய் போனது. அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த கூத்துப்பட்டறையில் வந்து அவர் வந்து கூத்துப்பட்ட நடிப்புக்காக சேரல, அக்கௌண்டண்ட்டாக கணக்கு எழுத வந்து போனவர்.
நடிப்புக்காக அக்கௌண்டண்ட்டாக ஏதோ இருந்திருக்காரு.
அது கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்பையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஸ்வரூபமாக எழுந்து நிற்கிறாரு. ஆனாலும் இந்த பழசை மறக்காமல் எளிமையாக பழைய நண்பர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது, இதெல்லாம் அவரை குருநாதர் சீனு ராமசாமி நினச்சி பார்க்குறது. சுசீந்திரன் இயக்கிய நான் மகாநல்ல படத்துக்கு ரெஃபர் பண்ணது அருள்தாஸ் தான். இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, நீ போய் பார் அப்படின்னு. அந்த அருள்தாஸையும் மறக்காமல் மகாராஜாவோட அந்த இனாகரேஷன் ஃபங்க்ஷன் அப்போ கூப்பிட்டு, இவர் தான் எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது, இவர் தான் முதல் புள்ளி வச்சது அப்படின்னு அவர் கட்டி அணைச்சி அவரை நன்றி சொல்லி இப்போ அவருக்கு இந்த படத்தில் மகாராஜா படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரையும் கொடுத்துருக்காரு. அது வந்து இதெல்லாம் ஒரு விஜய் சேதுபதி நல்ல மனசை நல்ல குணாதிசயத்தை காட்டுது. இந்த மனசுக்காகவும் உண்மையே அவருக்குள்ளே இருக்க திறமைக்காகவும் இன்னும் உயரத்துக்கு போவார்.
மகாராஜா படம் இப்போ விஜய் சேதுபதியோட கேரியரில் அது எந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு இடத்த பெறும்?
இல்லை, கண்டிப்பாக வந்து ஒரு இப்போ எந்த படமும் பெருசாக வந்து பெரிய படங்கள் எதுவும் போட்டிக்கோ அது இல்லை. அதனால் ஒரு கணிசமான அளவு வெற்றியை வந்து நல்ல ஒரு வசூலையும் பெறும். விஜய் சேதுபதி வேற ஒரு இந்த கேரக்டருக்கு செட் ஆவார், இது கேரக்டருக்கு நிறைய இயக்குநர்களுக்கு தூண்டி விடும். அப்படி ஒரு நடிப்பையும் அப்படி ஒரு கதாபாத்திரமாகவும் அந்த படத்தில் வாழ்ந்திருக்காரு.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.